கோயிலில் ஏற்படுத்தப்பட்ட நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், வழிபாடுகள், பூஜை, முகூர்த்தம் எல்லாமே கால கணிதங்கள். பழைய சிலப்பதிகாரம், மணிமேகலை எடுத்து பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய பேரை பொறுத்து எழுதிக்கிறாங்க. உடனே கிரகங்களை பேரை போட்டோடனே பாரு சிலப்பதிகாரத்துல ஜோசியம் இருக்குன்னு வேணா சொல்லுவான். அப்படி எதுலையுமே இல்லை. நாஸ்ட்ராமஸ்னு ஒருத்தர் இருந்தார். இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை தன்னுடைய புத்தகத்துல எழுதி வச்சுக்கிறதா சொல்றாங்க. அந்த புத்தகத்தை படிச்சோம்னா அதுல வெறும் பாடல்களாக இருக்கு. அந்த பாட்டு என்ன இருக்குன்னா, குருவும் சனியும் ஆற்று ஓரத்தில் இருந்தது, இரண்டு பறவைகள் இடித்து கொண்டதுன்னு பாட்டு முடிச்சிருக்கிறாரு. குரு சனி சேரக்கூடிய காலத்துல இரண்டு பறவைகள் மோதும் அப்படின்னப்ப இரட்டை கோபுரங்கள் தகர்க்கப்பட்டதுன்னு படிக்கிறாங்க. பஞ்சாங்கம் என்பது ஜோசிக்காரனுக்கு இல்லை, சமூக சடங்குகளுக்கானது. அவ சடங்குகள்ல வந்து இந்த சடங்கு இருக்கும், அந்த சடங்கு இருக்கும், எல்லாத்துக்கும் காமன் புக்கு போட்டிருக்காங்க. அதை ஜோசிக்காரன் கையில வச்சுக்கிறதுக்காக ஜோசிக்காரங்களுக்கும் கோயிலுக்கும் தொடர்பு கிடையாது. இப்போ எங்க ஊர்ல வந்து ஒரு பெரிய மாடி பில்டிங் இருக்கு. அவன் வந்து மகர ராசி. அந்த தெருவுலேயே லாஸ்ட்ல ஒருத்தன் குடியார போயிருக்கிறான், அவனும் மகர ராசி. இப்போ ரெண்டு பேருக்கும் நான் எப்படி ஒரே பலன் சொல்ல முடியும்?
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாவும் ஆன்மீக ரீதியாவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியான விஷயங்களை பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ராஜநாடி ஜோதிடர் கா. பார்த்திபன் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேரில் அனைவருக்கும் வணக்கம்.
சார், நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து என்னன்னா, இப்போ நிறைய பேர் வந்து ராசி பலன், நட்சத்திர பலன் இதெல்லாம் வந்து சொல்றாங்க இல்லைங்களா? அவங்க வந்து ஒரு லாஜிக் வச்சு சொல்றாங்க, அதை வந்து நீங்க எதிர்க்கிறீங்க. இப்போ நிறைய கோவில்கள்லாம் வந்து நட்சத்திர வழிபாடு அந்த மாதிரி சொல்லி நிறைய சிலைகள் இருக்கு, நிறைய வழிபாடுகள் முன்னோர்கள் எல்லாம் பண்ணி நம்ம பார்த்துருக்கோம். இப்போ வரைக்குமே வந்து நிறைய வழிபாடுகள் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அதுவுமே ஒரு லாஜிக்கோட தானே ஒன்று பண்றாங்க. அதை வந்து நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க? நீங்க வந்து கிரகங்கள் சார்ந்து தான் பாக்குறீங்க இல்லைங்களா? இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்.
ஓகே, நான் எதிர்க்கலைங்க. இப்போ நீங்கள் கோயில் வழிபாடுகள் அப்படிங்கிறத கொண்டு போய் ஜோசியத்தை ஏன் இணைக்கிறீங்கன்னு தெரியல. இப்போ கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா ராசி சக்கரம் மேலே இருக்கும், நட்சத்திரங்களுக்கெல்லாம் வந்து சிலைகள் இருக்கும், நட்சத்திரங்களுக்கு தெய்வங்கள்லாம் இருக்கும், காலங்களுக்கு தகுந்த மாதிரி ராகு கேதுனுடைய படங்கள், இப்போ இப்படி எல்லாமே இருக்குது. கோயில் நட திறக்கிறது, நட சாத்துறது நட்சத்திர அடிப்படையில், இந்த திதியில் திறக்கிறது, இந்த திதியில் மூடுறது, சந்திரன் இங்கே இருக்கும்போது நடக்கிறது, சந்திரன் இருக்கும்போது நடக்கிறது, சூரியன் சந்திரன் நினைவுகளை வச்சு, இது எல்லாமே கோயில் இதில் இருக்குது. அப்போ ஜோசியத்துக்கு தொடர்பு இல்லாமல் இதை செஞ்சுருப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி. அப்போ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சா தானே இந்த இதை பற்றி இருக்கணும். அப்போ எதுக்கு போய் கிரகங்களையோ நட்சத்திரங்களையோ திதிகளையோ கோயிலில் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, சரி ஒருவேளை நட்சத்திரங்களை பயன்படுத்த வேணாம் நம்ம ஆர்டர் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எத்தனாம் தேதி கோயில் திறக்கிறது அப்படின்னு கேள்வி வருது. நீங்கள் என்ன சொல்லுங்கள், எத்தனாம் தேதி திறக்கலாம் அப்படின்னா பஞ்சாங்கத்தை பார்க்கவே தேவையில்லைங்க.
அந்த பஞ்சாங்கத்தை பார்த்து ஓகே.
நான் என்ன சொல்றேன்னா, இப்போ 15ஆம் தேதி திறக்கலாம்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அது என்னமோ ரீசன் சொல்கிறேன்.
ம். ஓகே.
15ஆம் தேதிங்கிறது என்ன மெத்தடு? இப்போ நான் 15ஆம் தேதின்னு சொல்கிறேன் இல்லைங்களா?
ம்.
இப்போ ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஒரு கோயிலை திறங்கன்னு சொல்கிறேன்.
ஆமா. ம்.
இப்போ ஆகஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு மன்னனுடைய பேர் இல்லைங்களா?
ம்.
இப்போ கிரிகோரியன் சிஸ்டம் அப்படிங்கிறது ஆங்கில காலண்டர் அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு 200 150 வருஷமாக பயன்படுத்துகிறோம்.
ஆகஸ்ட். ஓகே, ஓகே. ஆமா.
அதுக்கு முன்னாடி அந்த சிஸ்டத்தை நம்ம பயன்படுத்தலை.
ம்.
அப்போ இது வந்து ஆகத்து அப்படிங்கிறது ஒரு மன்னனுடைய பெயர்.
ஓகே.
அப்ப மன்னனுடைய பேரால் அந்த மாதத்தை பேர் வச்சு அழைச்சாங்க.
ஓகே.
அதுல 17வது தேதி, அதுல வந்து 10 மாசம் இருந்து 12 மாசம் இருந்து அதுல கூடி இதுல கூடி அவங்க எல்லாம் பேசி சண்டை போட்டு கடைசியில வந்து நான் பெரியாள் நீ பெரியாள்னு ஒரு முடிவு பண்ணி வச்சு அதை நம்ம பயன்படுத்துறோம்.
ம். ஓகே.
கடன் வாங்கி பயன்படுத்துறோம் இல்லைங்களா?
ம், ம், ம்.
சரி, இந்த இந்த காலண்டர் வர்றதுக்கு முன்னால என்ன செஞ்சுருந்தாங்க தமிழ்நாட்டுல?
தமிழ் மாதங்கள், தமிழ் வருடங்கள் இதுதான் பண்ணிட்டோம்.
சரி, அப்ப அது வந்து அது மாதம் தானே, அது பேரு வருடம் தானே, அது வந்து காலண்டர் சிஸ்டம் தானே.
ம். ஆமா. ஆமா.
அந்த காலண்டர் சிஸ்டத்தை பயன்படுத்தி இந்த நட்சத்திரத்துல இந்த திதியில இதை செய்யணும்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அப்ப அதை பேசினாலே அதெல்லாம் எப்ப நீங்க ஜோசியம்னு நினைக்கிறீங்க? இப்ப நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரிஞ்சுது.
அப்ப இந்த நட்சத்திரத்துல விதை விதைக்கணும், இந்த நட்சத்திரத்துல பருவம் பண்ணணும், இந்த நட்சத்திரத்துல வந்து அறுவடை செய்யணும், இந்த நட்சத்திரத்துல திருவிழா நடத்தணும்னு சொல்றது ஜோசியமா கால சிஸ்டம், கால வாய்ப்பாடு தானே, அது கால வகுப்பு தானே.
ம். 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 ஆ. காலம் தான். ஆமா, ஆமா. ம்.
அப்ப காலத்தை வந்து அவங்க பேசுனதை நம்மளுக்கு வந்து எங்கெல்லாம் சித்திரை நட்சத்திரம் போட்டிருக்காங்கன்னா, எங்கெல்லாம் சுவாதி நட்சத்திரம் போட்டிருக்காங்கன்னா அதெல்லாம் ஜோசியம் நம்ம நம்பக்கூடாது இல்லைங்களா?
ம்.
அப்ப கோயில்ல ஏற்படுத்தப்பட்ட நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், வழிபாடுகள், பூஜை, முகூர்த்தம் எல்லாமே கால கணிதங்கள்.
ஓகே, ஓகே. ம். ம். Okay, okay.
அவங்க அப்படிதான் பயன்படுத்தினாங்க. ஏன்னா நம்மளுடைய இங்கிலீஷ் காலங்கள் வருவதற்கு முன்னால என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து வள்ளலாருடைய, ஏன்னா வள்ளலார் தான் வந்து சமீபத்துல இருந்த மகான், அவருடைய நூல்களை நம்ம ஃபாலோ பண்ணி கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம். ஓகே, ஓகே.
இல்லை எனக்கு வந்து வள்ளலார் எனக்கு பிடிக்காதுன்னா கூட ஒரு 200 வருஷத்துக்கு முன்னால எழுதப்பட்ட லெட்டர்ஸையோ படிவங்களையோ கடிதங்களையோ ஆவணங்களையோ எடுத்து படிச்சீங்கன்னா அதுல என்ன போட்டிருப்பாங்கன்னா, நிகழும் பிரபவ வருடம், பிரயோஜ்பதி வருடம், ஆண்டு, சித்திரை திங்கள், இத்தனாவது நட்சத்திரத்துல மேச லக்னத்தில் இந்த பத்திரிகை எழுதப்பட்டதுன்னு போட்டிருப்பான்.
ம், ம், ம். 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 ஆமா, ஆமா. ம். ம்.
அப்ப மேச லக்னம்னா என்ன ஜாதகத்துக்கு அந்த பத்திரிகைக்கு என்ன ஜாதகம் எழுதி வச்சுக்கிறோம், அப்புறம் லக்னாதிபதி வெளுத்திருக்கான்னு நம்ம சொல்றது உட்காந்துட்டு.
ஆமா, ஆமா. ம்ஹ்ம். இல்ல.
மேச லக்னம்னா அவங்க டயத்தை குறிச்சிருக்காங்க. நாளிகையாவும் டயத்தை குறிப்பாங்க, லக்னமாகவும் டயத்தை குறிப்பாங்க.
ஆமா, ஆமா. ம்.
நாளிகை என்பதும் சூரிய உதயத்திலிருந்து ஆரம்பிக்கும், லக்னம் என்பதும் சூரிய உதயத்திலிருந்து ஆரம்பிக்கும், அவங்களுக்கு தெரியும்.
ஓகே. ம்.
அப்ப லக்னம் என்பது, இலக்கணம் என்பது உதயம்ன்ற வார்த்தை.
ம்.
உதயத்திலிருந்து, அப்ப சூரிய உதயத்திலிருந்து அந்த கிழக்கு வானம் எங்க இருந்துச்சுன்றது எழுது லக்கணம். அப்ப சூரிய உதயத்திலிருந்து சூரிய உதயாதி நாளிகைன்னு எழுதுறது இருக்கு.
ம்.
நாளிகை இருக்குது, சாமம் இருக்குது, சாம பரியந்தம்னு எழுதியிருப்பாங்க.
ம்.
அப்ப சாமத்தில் இருந்து மூன்றாம் ஜாம பரியந்தம்னு எழுதியிருப்பாங்க லெட்டர்ல.
ஓகே. ம்.
அப்ப மூன்றாம் ஜாமத்திலிருந்து அர்த்தம்.
ஓகே. ஓகே.
அப்ப பரியந்தம்னா அதுல இருந்துன்னு அர்த்தம். அப்ப சாமம் மொத்தம் 8 சாமங்கள், 8 நன் சாமங்கள் அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க.
ம். ம்.
மொத்தம் 16 சாமங்கள் எழுதுறாங்க. அப்ப 6 கால பூஜை நடத்துனாங்க. அப்ப 6 கால பூஜை, அந்த 6 காலம் பேர் தெரியுமா ஜோசிக்காரங்களுக்கு?
தெரியாது.
தெரியாது இல்லைங்களா? அப்ப என்னன்னா, கோயிலில் பயன்படுத்தப்பட்ட நட்சத்திரம், திதி, கரணம், யோகம், சாமம், முகூர்த்தம், காலம், ஓரை, இது எல்லாமே வந்து கால கணிதங்கள்.
ம். ம். ஓகே.
அந்த கால கணிதங்களை பயன்படுத்துறதுனால நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்கன்னா, நீங்க உரிமை கோர்றீங்க ஜோசியம்னு சொல்லிட்டு.
ம். ஓ!
இப்ப ஜோசியத்துக்கும் அதுக்கும் தொடர்பு கிடையாது.
ஓகே. ம்.
ஜோசியம் எதை பயன்படுத்தினா ஜோசியமும் அதையே பயன்படுத்துச்சு. இப்போ ஜோசியத்துக்கும் கிரகங்களுக்கும் கூட உரிமை கிடையாது.
ம். ஓகே.
அப்ப கிரகங்களை வேணா நம்ம வச்சுக்கலாம்.
ம்.
இன்னும் கொஞ்சம் அந்த கால வாய்ப்பாடுகளை நம்ம பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. நம்ம கிரகங்களை பயன்படுத்தினா போதும்.
ஓகே.
அப்ப பொதுவாக மக்கள் பயன்படுத்தக்கூடிய எல்லா விஷயத்தையும், அப்போ வந்து மக்களுடைய பழைய நூல்களை எடுத்து பார்த்தீங்கன்னா, அவங்க பழைய சிலப்பதிகாரம், மணிமேகலை எடுத்து பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய பேரை பொறுத்து எழுதிக்கிறாங்க. உடனே கிரகங்களை பேரை போட்டோடனே பாரு சிலப்பதிகாரத்துல ஜோசியம் இருக்குன்னு வேணா சொல்லுவான்.
ம்.
அப்படி எதுலையுமே இல்லை. மக்கள் வந்து கிரகங்களுடைய பேர்களால தான் காலங்களை குறிச்சாங்க.
ம்.
இப்போ நம்ம நாஸ்ட்ரடாமஸ் புக் இருக்கு இல்லைங்க, நாஸ்ட்ரடாமஸ்னு ஒருத்தர் இருந்தார்.
ஓகே.
அவர் எந்த நாட்டிலேயே, கிரேக்க நாட்டிலேயே இதுல பிறந்தார். அவர் வந்து 3000 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போயிட்டார். இப்போ அவர் வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை தன்னுடைய புத்தகத்துல எழுதி வச்சுக்கிறதா சொல்றாங்க. அந்த புத்தகத்தை படிச்சோம்னா அது வெறும் பாடல்களாக இருக்கு. நம்ம எப்படி புலிப்பாணி பாட்டு எழுதினாரு, அது மாதிரி பாட்டு எழுதுறாங்க.
ஆமா.
அந்த பாட்டு என்ன எழுதுனா, குருவும் சனியும் ஆற்று ஓரத்தில் இருந்தது, இரண்டு விமானங்கள் இரண்டு பறவைகள் இடித்து கொண்டதுன்னு பாட்டு முடிச்சிருக்கிறாரு.
ம். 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 ஓகே.
அப்ப குருவும் சனியும் எங்க ஆற்று, ஆறுன்னா என்னதுன்னா கடகம்.
Okay okay.
அப்ப கடகராசியில குருவும் சனியும் சேரக்கூடிய காலத்துல இரண்டு பறவைகள் மோதும் அப்படின்னப்ப இரட்டை கோபுரங்கள் தகர்க்கப்பட்டதுன்னு படிக்கிறாங்க.
ம். Okay okay.
அப்ப இப்படி அவர் அனுமானமா எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அப்ப எங்க என்ன செய்ய வேண்டியதுன்னா, குருவும் சனி காலங்களை குறிப்பிடுவதாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
Okay okay.
அப்ப கோயில் வழிபாடுகள் என்பது கால அடிப்பையும் நம்ம பஞ்சாங்கத்தை அவங்க ஏன் பயன்படுத்துறாங்கன்னா, பஞ்ச அங்கங்கள், காலத்தினுடைய 5 அங்கங்கள்.
ம். ம். ம்.
அப்ப நாள் என்பது காலத்தினுடைய அங்கம், அதை தான் நம்ம வந்து வாரம்னு சொல்றோம்.
ஓகே. ம்.
நட்சத்திரம் என்பது தான் நாள். அப்ப தினம் என்பது தேதி, திதி, தினம்.
ம். ஓகே. ம்.
நாள் என்பது நட்சத்திரம். அதுக்கப்புறம் வாரம், அதுக்கப்புறமா வந்து அப்ப திதி, யோகம், கரணம், வாரம், நட்சத்திரம்.
கரணம் வாரம்.
இந்த அஞ்சையும் வந்து தினங்கள் 5 அங்கங்களாக, எதனுடைய அங்கங்கள், காலத்தினுடைய அங்கங்களாக பயன்படுத்துறாங்க.
ம். Okay okay.
அப்ப ஜோசிக்காரங்க காலத்தினுடைய அங்கங்களாக அதை எடுத்துக்கிட்டு கிரக நிலைகளை குறிக்கிறாங்க.
ம்.
மற்றபடி பஞ்சாங்கத்துல பாதி பஞ்சாங்கம் பாத்தீங்கன்னா புறப்பாடு, வழிபாடு, கோயில் நடைமுறைகள் இருக்கும்.
ம். ம்.
அப்ப பஞ்சாங்கம் என்பது ஜோசிக்காரனுக்கு இல்லை, சமூக சடங்குகளுக்கானது.
ஆமா, ஆமா. ம். ஓகே.
அப்ப சடங்குகள்ல வந்து இந்த சடங்கு இருக்கும், அந்த சடங்கு இருக்கும், எல்லாத்துக்கும் காமன் புக்கு போட்டிருக்காங்க.
Okay okay.
அது ஜோசிக்காரன் கையில வச்சுக்கிறதுக்காக ஜோசிக்காரங்களுக்கும் கோயிலுக்கும் தொடர்பு கிடையாது.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேரும் வேற வேற. கோயிலுக்கு முக்கியமா தொடர்பு யாருன்னா அந்த ஆகமலை கத்துக்கிட்டு அதுக்கான ட்ரைனிங் எடுத்தவங்க தான்.
ம்.
ஜோசிக்காரங்க அங்க விடவே தேவையில்லை.
ஓகே.
அவங்க போய் இவங்களா தான் வாலண்டரியா போய் இந்த ஒரு படத்துல வடிவேல் ஏறின மாதிரி நானும் அப்படின்ற மாதிரி ஏறி உட்காந்துங்க தவிர ஜோசிக்காரங்களும் கோயிலுக்கும் தொடர்பு இல்லை.
ஓகே.
அப்ப கோயில பயன்படுத்தக்கூடிய வழிபாடு.
ம்.
அதனாலதான் தெளிவா இந்த வாக்கிய பஞ்சாங்கங்கள் பயன்படுத்துறாங்களா, அதுதான் கோயில் விஷயங்களை சொல்லுது.
ம். ஆமா. ம். ம். ம்.
திருக்கணிதம் வந்து மனிதர்களுடைய விஷயத்தை காலக்கணிதங்களுக்கு பயன்படுது.
ஓகே, ஓகே, ஓகே.
அப்ப பொதுவா ஜோசிக்காரங்க அப்படிங்கிறவங்க திருக்கணிதத்தை பயன்படுத்திடலாம்.
இது எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணாங்க? கோவிலுக்கு தனியா, மனிதர்களுக்கு தனியா?
அப்படிலாம் நீங்க டிஃபரன்சியேட்லாம் பண்ணல. ஒரு காலத்துல மரபு ரீதியா பயன்படுத்தப்பட்டு வந்தது வாக்கியம்.
ஓகே. ம். ம்.
பொதுவா பஞ்சாங்கங்கள் எதற்காக பயன்படுத்தப்பட்டதுன்னா கோயில் நடைமுறைகள், சடங்கு ரிச்சுவலுக்காக தான் பயன்படுத்தப்பட்டது பஞ்சாங்கங்கள்.
ம். Okay okay okay.
ஜோசிக்காரங்களுக்கு இது வசதியா இருக்கனால அதை வாங்கிட்டாங்க. 100 ரூபா கொடுத்து வாங்கிட்டு கணக்கு எழுதுனாங்க.
Okay okay.
ஏன்னா அதுக்கு முன்னால ஜோசிக்காரங்க வெறுங்கண்களால தான் பார்த்தாங்க.
ம். Okay okay.
சரிங்களா? அப்ப காலக்கணிதங்களை வந்து பயன்படுத்தப்பட வேண்டிய விஷயங்கள். இப்ப ஒரு இப்போ BMW car, Rolls Royce கார்லாம் மேனுவலாக தான் செய்கிறாங்க, கையில தான் பண்றாங்க.
ம். ம். ஆமா.
ஏன்னா வாங்குறது கொஞ்சம் தான் வாங்குவான், அதனால ஒன்று மொத்தமே 10 கார் தான் வாங்குவான். அப்போ மேனுவலாக பண்றாங்க.
ம்.
நிறைய கார் வாங்குறாங்க இப்போ லேட்டஸ்ட்டாக மாருதிலலாம், அது எல்லாமே ரோபோட்டிக் பண்ணுது.
ஆமா. ஆமா.
அப்போ நிறைய மக்கள் பயன்படுத்துறதா நிறைய மெனக்கிடுவாங்க. இப்போ கோயில் வந்து தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாக நிறைய இருந்தா அதுக்கான பஞ்சாங்கங்கள் தயார் பண்ணாங்க.
ஓகே.
10 ஜோசிக்காரங்களாம் பஞ்சாங்கம் எவனும் போட மாட்டாங்க. இவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த கோயிலுக்கு பயன்படுத்துறதை இவங்க வாங்கி வச்சுட்டு இவங்களோடதே அப்டேட் பண்ணிக்கிறாங்க.
ம். ஓகே.
அப்போ மக்கள் பிரிண்ட் பண்றவன் இதுல ஜோசிக்காரங்க பயன்படுத்தினாலும் ஜோசிக்காரனுடைய சப்ஜெக்ட் இதுல அதிகமாக போட்டிருக்காங்க, அவ்வளவுதானே தவிர பஞ்சாங்கத்துக்கும் ஜோசிக்காரங்களுக்கும் கூட தொடர்பு இல்லை.
ம். ம்.
ஏன்னா ஜோசிக்காரங்களுக்கு இயல்பாகவே வானத்தை பார்த்தே கிரகங்களை கணிக்க தெரியும்.
ஓகே. ஓகே.
இப்போ வரவங்களுக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்க பயன்படுத்தவும் தேவையில்லை, எல்லாம் சாஃப்ட்வேர் வந்துருச்சு, இப்போ ஆப் வந்துருச்சு.
ம், ம். ம், ம்.
இப்போ பஞ்சாங்கம் எதுக்கு ஜோசிக்காரங்களுக்கு?
ஓகே. ஆமா.
தேவையில்லை.
தேவையில்ல.
பஞ்சாங்கம்னு வச்சுக்கிறாங்க.
ஆமா.
ராஷ்டிரிய பஞ்சாங்கம் தான் நம்ம தமிழ் இந்திய அரசே வந்து பிரிண்ட் பண்ணி கொடுக்குது, ராஷ்டிரிய பஞ்சாங்கம் கொடுக்குது.
ஆமா, ஆமா. ம்.
அப்ப இது ராஷ்டிரிய பஞ்சாங்கம் இந்திய அரசு எது கொடுக்கணும்?
ம்.
இந்திய அரசு ஜோசியமா பார்க்குது, அது வந்து அறநிலைத்துறைக்காக கொடுக்குது, கோயில் வழிபாடுகளுக்காக கொடுக்குது.
இல்ல. ஓகே.
அப்போ கோயில் ரிச்சுவல், சடங்குகள், சம்பிரதாயங்கள் அப்படிங்கிறதான் அந்த பேசிக்கான விஷயம். இதுக்கும் ஜோசியத்துக்கும் தொடர்பு இல்லை. ஜோசியம் இதை கடன் வாங்கி கொண்டது, அவ்வளவுதானே தவிர நீங்க பொதுவாக பயன்படுத்தக்கூடிய அந்த இதை பொறுத்து குழப்பிக்க தேவையில்லை.
ஓகே, ஓகே. ம்.
நட்சத்திர பலன்கள், ராசி பலன்கள் அப்படிங்கிறதுக்கும் உண்மையான ஜோசியத்துக்கும் தொடர்பு இல்லை.
ம். ம். ஓகே.
இப்போ நான் ஒரு ஜோசியன், நான் டெய்லி காலையில் எழுந்துச்சு உட்காந்து மேசராசி நேயர்களே ரிஷபராசி நேயர்களேன்னு சொல்கிறேன்.
ம். ம்.
நீங்கள் ஒரு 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 வாரம் கழிச்சுட்டு எனக்கு புக் பண்ணி நீங்கள் ஜாதகம் பார்க்க வருவீங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க?
ம். எனக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு தான்.
ஜாதக பலன் சொல்லணும்.
ஆமா.
அப்போ நான் உங்களுக்கு ராசி பலன் சொன்ன என்ன செய்வீங்க?
நான் வேண்டான்னு தான் சொல்லுவேன்.
வேண்டாம். ஏன் வேண்டாம்னு சொல்லுவீங்கன்னா, இது வந்து சும்மா கண் துடைப்புன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும், இது சும்மா மக்களை கவர்ந்து இழுப்பதற்காக ஒரு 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 ஜிப்பாலங்கடி வேலை தான்.
ஆமா, தெரியும். ஓகே.
அது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திர பலன்களும் ராசி பலன்களும் பொதுவாக இந்த கிரக பயிற்சிகள் அடிப்படையில் சொல்லப்படுது.
ம். Okay, okay.
அப்ப சனியை வச்சு சொல்றாங்கன்னா இவங்க பொதுவாக 2 வருஷத்துக்கு பலன் சொல்லிடுறாங்க, குரு வச்சு 1 வருஷத்துக்கு சொல்லிடுறாங்க, ராகு வச்சு 1.75 வருஷத்துக்கு சொல்லிடுறாங்க.
ம், ம். ம், ம். ம்.
மீதி செவ்வாய்க்கு சுக்கிரனுக்கு புதனுக்கு இவங்க சொல்றதே கிடையாது.
சொல்றதில்ல. ஓகே.
ஃபாரின் அஸ்ட்ராலஜி, வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜில சூரியன் வச்சு சொல்றாங்க.
Okay, okay.
நம்ம ஊருக்காரன் சந்திரனை வச்சு தான் சொல்றான். சந்திரனை வச்சு தினந்தோறும் கிரகங்கள் நகரக்கூடிய இடத்த சொல்றாங்க.
ம்.
இந்த சந்திரன் என்னென்ன ராசிக்கு நகருது அப்படிங்கிறத வச்சு ஒரு பலன் சொல்றாங்க.
ம், ம். ம்.
அது ஒரு 2.5 நாள் நகருது.
ஓகே.
அதுக்கப்புறம் நட்சத்திர சாரங்களை பற்றி சொல்றாங்க. அப்ப இந்தந்த நட்சத்திரங்களுக்கு அடுத்தடுத்த ஒரு நாளுங்கிறது ஒரு நட்சத்திரம்.
ஓகே, ஓகே.
அப்ப இன்னைக்கு இந்த நட்சத்திரம், நாளைக்கு இந்த நட்சத்திரம்ன்ற அடிப்படையில் அந்த அந்த நட்சத்திரத்துல இருந்து எத்தனாவது நட்சத்திரம் இந்த நட்சத்திரம், உங்க ராசி என்ன ராசி என்ன நட்சத்திரம் அடிப்படையில பாவக ரீதியான கணிதங்களை சொல்றாங்க.
ம். ஓகே. ம். ஓகே. ம். ம்.
அப்ப உங்களுடைய ராசிநாதனுக்கு ராசிக்கு 8இலே சந்திரன் வருகிறார் அப்படின்றத வச்சுதான் ஆரம்பிக்கிறாங்க.
ம். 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 ஓகே.
அப்ப சந்திரன்ல இருந்து பாவக கணிதங்கள் ஸ்தான பலன்கள் பண்ணக்கூடாதுன்றது பேசிக் ரூல் ஜோசியத்துல.
ம். ஓகே.
எதுல இருந்து என்னன்னா லக்னத்துல இருந்து தான் எண்ணணும்.
ஆ.
லக்னத்துல இருந்து என்ன தெரியணும்னா கோச்சார சனியோ கோச்சார கிரகத்தை எண்ணக்கூடாது, ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகத்தை தான் எண்ணணும்.
ஓகே. ஜாதகம்.
இவங்க என்ன செய்யறாங்கன்னா எல்லாத்தையும் எண்ணுவாங்க.
ம்.
அப்படி எண்ணக்கூடாதுன்றது பேசிக் ரூல் ஸ்தான பலன்ல.
ம்.
இவங்களுக்கு அந்த ரூல்ஸே தெரியாம முரண்பட்டு பேசுறாங்க.
ஓகே. ம், ம், ம்.
அப்ப ஜாதகத்துல லக்னத்துல இருந்து எண்ணணுங்கிறது எதை எண்ணணும்னா ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகத்தையும் லக்னாதிபதியோ லக்னத்துல இருந்து எண்ணப்படக்கூடிய பாவ ஆதிபத்தியம் பெற்ற கிரகமோ அது என்ன சாரம் வாங்கியிருக்கு, அந்த சாரநாதன் என்ன ஆனாரு, இவங்க சாரம் கொடுத்தது என்ன ஆனாங்கன்றதை எல்லாம் வச்சுட்டு அந்த அந்த பாவகத்தை தான் கணிக்கணுமே தவிர அங்கேயும் உட்காந்துட்டு இந்த கிரகத்துக்கு வேல்யூ எடுக்கக்கூடாது ஸ்தான பலன்ல.
ம். ம். ஓகே. Okay, okay.
இவங்க முரண்பட்டு எல்லாத்தையும் குழப்பி மக்களுக்கு எதை போச்சுன்னா கவர் பண்ணுவாங்களோ.
ம்.
இப்போ வந்து உதாரணத்துக்குங்க, இப்போ ஒரு புற்றுநோய் பற்றி நான் பேசுறேன் அப்படின்னா எத்தனை பேர் பார்ப்பாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஆள் தான் பார்ப்பாங்க.
ம்.
இல்லைன்னா வீட்டில் புற்றுநோய் பயம் இருக்கிறவங்க பார்ப்பாங்க, இல்லைன்னா வீட்டில் புற்றுநோய் கடந்து வந்தவங்க பார்ப்பாங்க.
ம். ஆமா, ஆமா. ம்.
எல்லாருமே பார்க்க மாட்டாங்க இல்லைங்களா?
பார்க்க மாட்டேன். ஆமா.
தலைவலிக்கு மைக்ரேன் தலைவலிக்கு பேசணும்னா ஊர்ல இருக்கிறவங்க பார்ப்பான்.
ம்.
ஆனா எல்லாருக்குமே தலைவலி இருக்கு.
ஏன்னா எல்லாத்துக்கும் தலைவலி இருக்குது.
ஆமா.
அது மாதிரி சப்ஜெக்ட் அவங்க கையில் எடுத்து வச்சுக்கிட்டு 12 ராசின்னு சொல்றப்ப எல்லா பேரும் பார்ப்பாங்க.
ம். ஓகே ஓகே.
அப்போ 12 ராசிக்காரங்களே இவங்க சொல்ற பலன். இப்போ எங்கள் ஊர்ல வந்து ஒரு பெரிய ஒரு 6-7 மாடி பில்டிங் இருக்கு.
ம்.
அவன் வந்து மகர ராசி. அந்த தெருவுலேயே லாஸ்ட்ல ஒருத்தன் குடியார போயிருக்கிறான், அவனும் மகர ராசி.
ம். ம். ம்.
இப்போ ரெண்டு பேருக்கு நான் எப்படி ஒரே பலன் சொல்ல முடியும்?
கரெக்ட்.
ஆனா மக்களுக்கு அது தேவையில்லை. மக்களை பொறுத்தளவுக்கு காலையில டிவியில பாட்டு ஓடுற மாதிரி இவங்க பாடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
சமையல் பண்றப்ப ஏதோ ஒன்று ஓடுது.
ம்.
அந்த அம்மா கரெக்டா அந்த அம்மாவுக்கு கும்பராசி வரும்போது கரண்டி தூக்கிட்டு வந்து நிற்கும், பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடும்.
கரெக்ட். கரெக்ட்.
ஓகேங்களா? அது மாதிரி இந்த அது அது ஒருவேளை கும்பராசி இல்லாம மீனராசி நாளைக்கு பாருங்கன்னா அந்த அம்மா மீனராசின்னு பார்க்கும்.
ஓகே.
நிறைய பேருக்கு ராசி தப்பா, இத்தனை நாள் இந்த ராசி தாங்க சார் சொல்லிட்டு இருந்தேன், இல்லைங்கம்மா உனக்கு இந்த ராசி அப்படின்னா அப்புறம் நாளைக்கு நான் மீனராசி பார்த்துட்டான்னு கேட்கும்.
ஆமா. ஓகே.
ஆமா அதை பாருமா அப்படின்னு சொல்லிடுவேன். நாளைக்கு இந்த மீனராசி அப்பயும் அவர் என்ன சொல்லுவார், அதே தான் சொல்லுவார்.
ஓகே.
அந்த அம்மா அதே கரண்டி அதே கிச்சன் அதே டிவி தான் ஓடுமே தவிர இது வந்து ஒரு ஹாப்பிக்காக டெய்லி ஒரு பூஸ்ட் மாதிரி நல்லா இருப்பேன்னு சொல்றது மாதிரி காலண்டரை கிளிக்கிறப்ப தனுசு ராசிக்கு என்ன, மகர ராசிக்கு என்ன, கும்பராசிக்கு என்ன அப்படின்னு பார்க்குறாங்க.
ம். ஓகே. ஓகே. ம். ம்.
இது மாதிரி நம்ம எடுத்துக்கலாமே தவிர இது வந்து ஒரு சும்மா ஃபன்னுக்காகன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி எடுத்துக்கலாம்.
ஓகே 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 ஓகே.
இதை வந்து சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி இந்த பரிகாரங்களுக்காகவும் இந்த ராசி பலன்களை எடுத்து பார்த்து குழப்பிக்க தேவையில்லை.
ம். ம்.
ராசி பலன் நட்சத்திர பலன் எல்லாமே அட்டென்ஷன் சீக்கிங்காகவும் ஒரு விளம்பரத்துக்காகவும் செய்யப்படக்கூடியதே தவிர இதில் வேற எந்த உண்மையுமே கிடையாது அப்படின்றதான் இங்கே சொல்ல வேண்டியது.
ஓகே. ம். ஓகே சார், ரொம்ப சிறப்பாக வந்து நம்ம மக்களுக்கு வந்து அது ஒரு டவுட்டாகவே இருக்கு. என்னதான் இது ஜோதிடத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசும்போது வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கு. ஏன்னா வந்து ஜோதிடம்ங்கிறது வந்து ஒரு விதி சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? எதை எடுத்துக்கிறது எதை விடுறதுன்னே சொல்லி அவங்களுக்கும் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து நீங்க ஒரு விடை கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.